Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, மே ஒன்றாந்தேதி வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வந்து உழைப்பாளர் தினம் அன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து கிஃப்ட்டு ஒன்று வந்து பரிசளித்திருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது போக வந்து கேபிஒய் பாலா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பையனுக்கு வந்து ஒரு உதவி பண்ணியிருக்கிறாரு, சின்ன பையனுக்கு. அது என்ன உதவி, எங்கே வச்சு நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழு வீடியோவை வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகவா லாரன்ஸ் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒன்று சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, மே ஒன்றாந்தேதி வந்து அவர் வந்து ஒரு சேவை ஒன்று தொடங்கியிருக்கிறது, மாற்றம் அப்படிங்கிற சேவை ஒன்று தொடங்கியிருக்கிறாரு. இதில் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து இதில் அந்த சேவையில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்ஜே சூர்யா, அறந்தாங்கி நிஷா, அப்புறம் கேபி பாலா, அந்த மாதிரி வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அந்த சேவையில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து எஸ்ஜே சூர்யா கூட வந்து ஒரு இதில் சொல்லியிருந்தார், மாஸ்டர் வந்து நானும் உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், மாஸ்டர் யார் கையை காட்டுறாரோ கண்டிப்பாக நானும் உதவி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவருமே சோசியல் மீடியாவில் சொல்லியிருந்தார். இதில் வந்து லாரன்ஸ் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து டிராக்டர் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு பத்து டிராக்டர் வந்து வாங்கியிருக்கிறாரு. வாங்கிட்டு யாருக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் லாரன்ஸ் மாஸ்டருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. இந்த மாதிரி விழுப்புரத்தை சேர்ந்த ராஜா கண்ணு அப்படிங்கிற ஒருத்தர் வந்து விவசாயி டிராக்டர் வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து லாரன்ஸ் மாஸ்டர் கிடைக்குது. உடனே மாஸ்டர் தாமதிக்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட ட்ரஸ்ட்டில் இருக்கிற பசங்களை வச்சு அவங்கள ரீச் பண்ணுறாரு. ரீச் பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்கள கண்ணை பற்றி கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பசங்களும் அதே மாதிரி கண்ணை பற்றி கூட்டு வராங்க. லா லாரன்ஸ் மாஸ்டர் வந்து அந்த டிராக்டரை பரிசளிச்சிருக்கிறத பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. இந்த ராஜா கண்ணுங்கிறவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட நல்ல மனசு என்ன அப்படின்னா, தன்னோட சிஸ்டருக்கு சிஸ்டர் இருக்காங்களா, அவங்க ஃபேமிலியும் வந்து சேர்த்து பார்க்குறாரு. அதாவது தன்னோட ஃபேமிலி ப்ளஸ் தன்னோட சிஸ்டர் ஃபேமிலியும் சேர்த்து பார்க்குறாரு. எதனால் அப்படின்னா, சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துருக்குறாங்க. அதனால் சிஸ்டர் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ வறுமையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேமிலியுமே வந்து அவர் தான் பார்த்துக்கிறாரு. இப்போ வந்து ராகவா லாரன்ஸ் வந்து இந்த டிராக்டர் வந்து கிஃப்ட் கிஃப்ட் பண்ணதுமே அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா வாங்க முடியுமா முடியாதான் இருந்தோம், ஆனால் வந்து இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாங்க, எங்கள் வாழ்க்கையே வந்து லாரன்ஸ் மாஸ்டர் மாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிராக்டரை வாங்க போனால் எட்டு டு பத்து லட்ச ரூபா ஆகும், எங்களுக்கு வந்து எந்த ஒரு செலவும் இல்லாமல் அதோட ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே வாங்கி கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு எந்த ஒரு செலவுமே வைக்கலை, இவங்க வந்து என்னோடய வாழ்க்கையை வந்து மாற்றிருக்கிறாங்க, நாங்கள் இந்த உதவி வந்து என்றைக்குமே மறக்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே ஒரு மன சந்தோஷத்தோட சொல்லியிருக்கிறாங்க. இதேமாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கேபி பாலா அவர்களும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு ஒரு ஒரு அவார்டு ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஃபிஃப்டீன்த் நார்வே ஃபிலிம் அவார்டு அப்படிங்கிற ஒரு அவார்டில் இருந்து அவருக்கு டாக்டர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவார்டு ஒன்று வந்து அவருக்கு வழங்குறாங்க. இதையுமே வந்து பாலா அவர்கள் வந்து ரொம்ப மனமகிழ்ச்சியோடு அந்த அவார்டை ரிசீவ் பண்ணிவிட்டு நேராக கையோடு என்ன பண்ணுறாரு அப்படின்னா விஜயகாந்த் அவர்களோட சமாதிக்கு சென்று அங்கே வந்து மரியாதை செலுத்துகிறாரு. மரியா மரியாதை செலுத்திட்டு வெளியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பேரண்ட்டு ஒரு அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட பையனை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி வந்து என்னோடய பால என்னோடய பையனுக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நோட்டீஸை அவங்கள்ட்ட காட்டுறாங்க. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் பாலா அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட பேக்கெட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுக்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து பத்தலைன்னொடனே அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க யாரையோ கூப்பிட்றாரு. கூப்பிட்டு வந்து அமௌண்ட்டு கேட்குறாரு. கேட்டுட்டு இருக்கும்போதே அமௌண்ட் வந்து ஓரளவு சேர்ந்துருச்சு. அப்போ வந்து பாலா அவர்கள் எண்ணிட்டு இருக்கும், அதாவது பக்கத்தில் இருக்கவங்க எண்ணிட்டு இருக்கும்போதே வந்து அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போதும் சார் அப்படின்னு சொல்லும்போது பாலா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா படிக்கிறதுக்கு தினமாக கேட்கிங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனுக்கு வந்து என்ன ஃபீஸ் கட்டணுமோ அந்த அமௌண்ட்டை உடனே ஸ்பாட்டில் ரெடி பண்ணி அந்த அம்மாட்ட கொடுக்காங்க. அந்த அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணீர் மல்க வந்து அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், சரி நம்ம பையனுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. பாலா அவர்களும் வந்து சரிம்மா நல்லா படிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது வந்து சொல்லிட்டு போகிறாரு, நம்ம எப்படியோ தற்செயலாக மீட் பண்ணியிருக்கோம், ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறாங்க. இதில் என்ன தெரியுது அப்படின்னா வந்து ரெண்டு பேருமே வந்து இப்போ ரொம்ப சமீபத்தில் பெரிய பெரிய உதவிகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரி இருக் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க அதையும் தாண்டி ஒருத்தரோட வாழ்க்கையே வந்து மாற்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய உதவிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அதேமாதிரி இந்த இப்போ சொன்ன மாதிரி டிராக்டர் கிஃப்ட்டு, இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பெரிய பெரிய உதவிகள் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இவங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நீங்களும் அவங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.